மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து முக்கியமான ஒரு வழக்கு பயந்துகிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாக. அதான் பார்த்தீங்கன்னா அந்நிய செலாவணி வழக்கு. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கிட்டோம்னா நம்ம பிரச்சனை ஆயிரும்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் ஏற்கனவே சிறைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த வழக்கு பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு, சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்நிய செலாவணி வழக்கில் பார்த்திங்கன்னா சசிகலா தப்பிச்சாங்கன்னா அவங்க தான் பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சசிகலா பற்றி பேச தான் டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா டெல்லிக்கு போயிருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் அங்கே கட்சி வட்டாரத்தில் அமமுகவும் சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, அண்ணனோட பிறந்தநாள் வருது, ஸோ நார்த்தில் இருக்க கோயிலெலாம் சாமி கும்பிட போயிருக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் உண்மையில் ஒரு காட்டேஜில் போய் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் டெல்லியில் இருக்க முக்கியமான புள்ளிகளை சந்தித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்நிய செலாவணி வழக்கு, ஒரு சில அதிமுக பிரச்சனைகள் வழக்கு பார்த்திங்கன்னா பேச போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ சசிகலா தலைமையில் பார்த்திங்கன்னா அதிமுக அமையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.